This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். மார்சை நகரில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான போராட்டத்தில் அரசாங்கம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் உறுதிபட தெரிவிப்பு. பாரிஸ் புறநகர் பகுதியான செனவியார நகரில் மதுபோதையில் இருந்த தாய் ஒருவர் தனது 3 மாத குழந்தையை காரினுள் மறந்துவிட்டு சென்ற சம்பவம். போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் சிக்கிய நீஸ் விமான நிலையத்தின் வான் மற்றும் எல்லை காவல்துறை அதிகாரிகள். செனட்மான் பிராந்தியத்தின் மித்ரி மோரி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிழ் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. கொலம்பஸ் நகரின் பூலுவார்ட் வால்மி பகுதியில் அமைந்துள்ள கைபேசி விற்பனை நிலையம் ஒன்றில் துப்பாக்கி முனையில் துணிகர கொள்ளை. வெறும் 17 யூரோ உயர்வு. பிரான்ஸ் குறைந்தபட்ச ஊதிய அறிவிப்பால் ஏமாற்றம். அரசின் கூடுதல் சலுகை இல்லாததால் தொழிற்சங்கங்கள் கடும் கண்டனம். எதிர்வரும் ஜனவரி முதல் சிகரெட் பெட்டிகளின் விலை மீண்டும் உயர்வு. 10% முதல் 50% வரை இருக்கும் என எதிர்பார்ப்பு. பாரிஸில் சிகரெட் கொடுக்க மறுத்த காரணத்திற்காக மெட்ரோ ரயில் ஓட்டுநர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட அதிர்ச்சி சம்பவம். பெண்ணியவாதிகளை மோசமான நாய்க்குட்டிகள் என விமர்சித்த ஜனாதிபதி மனைவி. ஆரி அபிட்டான் நிகழ்ச்சியில் பிரிஜிட் மக்ரோன் பேச்சால் சர்ச்சை. தொடர்வன விரிவான செய்திகள். மார்சை நகரில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான போராட்டத்தில் அரசாங்கம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் உறுதிபட தெரிவித்துள்ளார். மார்சை என்கிராண்ட் திட்டம் தொடங்கப்பட்டு 4 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சுகாதாரமற்ற குடியிருப்புகளை அகற்றுதல், காவல்துறை மற்றும் நீதித்துறையில் கூடுதல் ஆளெடுப்பு மற்றும் பாடசாலைகளின் மேம்பாடு என பல திட்டங்கள் எவ்வித தயக்கமுமின்றி முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக மார்சை நகரில் இடம்பெற்ற மெஹ்தி கெசாசி என்பவரின் படுகொலை இந்த போராட்டத்தில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்திய திருப்புமுனையாக அமைந்தது. இதனையடுத்து போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை போலவே தீவிரப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நகரத்தின் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் உறுதி செய்ய அரசாங்கம் தனது முழு ஆற்றலையும் பயன்படுத்தி தொடர்ந்து போராடும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். பாரிஸ் புறநகர் பகுதியான செனவியரஸ் நகரில் மதுபோதையில் இருந்த தாய் ஒருவர் தனது 3 மாத குழந்தையை காரிலேயே மறந்துவிட்டு சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண் தான் எங்கு வாகனத்தை நிறுத்தினார் என்பது கூட தெரியாத நிலையில் இருந்துள்ளார். இதனால் பதறிப்போன குழந்தையின் தந்தை நேற்று இரவு 9:30 மணியளவில் காவல்துறையினரை தொடர்பு கொண்டுள்ளார். உடனடியாக செயல்பட்ட காவல்துறையினர் காரில் இருந்த தாயின் கைபேசி சிக்னலை அடிப்படையாக கொண்டு தேடுதல் வேட்டையை தொடங்கினர்.
சுமார் ஒரு மணி நேர தேடுதலுக்கு பிறகு செயின்ட் மார்டஸ் ஃபொசேஸ் நகரில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த வாகனத்தை கண்டறிந்த காவல்துறையினர் அதன் கண்ணாடியை உடைத்து உள்ளே இருந்த குழந்தையை மீட்டனர். சுமார் 4 மணி நேரம் தனிமையில் தவித்த அந்த குழந்தை மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் தந்தையிடம் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டது. போதை தெளிந்த பின்னர் தாயை கைது செய்துள்ள காவல்துறையினர் குழந்தையை கைவிட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவர் மீது வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். நீஸ் விமான நிலையத்தின் வான் மற்றும் எல்லை காவல்துறை அதிகாரிகள் இருவர் போதைப்பொருள் கடத்தலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஒருவர் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் மற்றொருவர் விரைவில் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த கடத்தல்காரர்களிடமிருந்து ஒவ்வொரு கடத்தலுக்கும் தலா 1000 யூரோக்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு கண்துடைப்பு நாடகமாடி இக்கடத்தலுக்கு துணை போனதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 2019 முதல் 2024 வரை விமான நிலையத்தின் தனியார் மற்றும் முக்கிய முனையங்களில் இந்த சட்டவிரோத செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுள்ளன. கடத்தல்காரர்கள் பயன்படுத்திய ஸ்கை ECC எனும் இரகசிய செயலியின் தகவல்களை நீஸ் குற்றவியல் விசாரணை பிரிவினர் ஊடுருவி கண்டுபிடித்ததாலேயே இந்த ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பிரான்சில் காவல்துறையினரிடையே இதுபோன்ற ஊழல் சம்பவங்கள் மிகவும் அரிதாகவே நடைபெறும் நிலையில் இச்சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செனட் மார்ன பிராந்தியத்தின் மிட்ரி மோரி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிழ் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணியளவில் மழை பெய்து கொண்டிருந்த நேரத்தில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பயணித்துக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளது. சமீபத்தில் தனது குடும்பத்துடன் மித்ரி நகரில் குடியேறியிருந்த இந்த இளைஞரை வேகமாக வந்த சிற்றுந்து ஒன்று மோதி தள்ளியது. விபத்தை ஏற்படுத்திய சாரதி உயிருக்கு போராடிய இளைஞருக்கு உதவாமல் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் அவ்வழியால் சென்ற பாதசாரி ஒருவர் அளித்த தகவலின் பேரில் வந்த மீட்புக் குழுவினர் குறித்த இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டதை உறுதி செய்தனர். அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் விசாரணையில் சிக்கல் ஏற்பட்டது. இருப்பினும் விபத்தை ஏற்படுத்திய 30 வயதுடைய சாரதி வேலைக்கு சென்ற பின்னர் தனது முதலாளியிடம் உண்மையை ஒப்புக்கொண்டதை அடுத்து முதலாளி அளித்த தகவலின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார். பரிசோதனையில் அவர் 1.5 கிராம் அளவு மது அருந்தியிருந்தது கண்டறியப்பட்டது. அவர் மீது மதுபோதையில் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தியமை, தப்பிச் சென்றமை மற்றும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தவருக்கு உதவாமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கொலம்பஸ் நகரின் பூலவார்டு வால்மி பகுதியில் அமைந்துள்ள கைபேசி விற்பனை நிலையம் ஒன்றில் துப்பாக்கி முனையில் துணிகர கொள்ளைச் சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை மாலை சைபர் மல்டிமீடியா எனும் கடைக்குள் புகுந்த முகமூடி அணிந்த இருவர் கடைமுகாமையாளரை துப்பாக்கியின் பின்பகுதியால் தலையில் பலமாக தாக்கியுள்ளனர். பின்னர் பணப்பெட்டியிலிருந்த சுமார் 1000 யூரோக்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவத்தின் போது அங்கிருந்த 8 மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் கண்முன்னே நடந்த வன்முறையைக் கண்டு கடும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார். இந்த அதிர்ச்சியின் காரணமாக அவரின் பனிக்குடம் உடைந்ததை அடுத்து அவர் அவசரமாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். தாயினதும் சேயினதும் தற்போதைய நிலை குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை.
சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தப்பியோடிய மற்றைய நபரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் குறைந்தபட்ச ஊதியமான ஸ்மிக் 1.18% உயர்த்தப்படவுள்ளது. இதன்படி ஒரு மணி நேரத்திற்கான குறைந்தபட்ச ஊதியம் 12.02 யூரோக்களாகவும் மாதச் சம்பளம் 1823 யூரோக்களாகவும் அதிகரிக்க உள்ளது. எனினும் இது பணவீக்கத்திற்கு ஏற்ப வருடாந்தம் நடைபெறும் இயல்பான உயர்வு மட்டுமேயன்றி அரசாங்கத்தால் வழங்கப்படும் மேலதிக ஊதிய உயர்வு எதுவும் இதில் இல்லை. இதனால் முழு நேர பணியாளர் ஒருவருக்கு மாதத்திற்கு வெறும் 17 யூரோகளுக்கும் குறைவான அதிகரிப்பே கிடைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. வாங்கும் திறன் குறைந்து வரும் தற்போதைய சூழலில் அரசின் இந்த முடிவு தொழிற்சங்கங்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. CFDT, CGT மற்றும் CFTC உள்ளிட்ட அனைத்து முக்கிய தொழிற்சங்கங்களும் இதனை கண்டித்துள்ளன. குறைந்தபட்ச ஊதியத்தை 2000 யூரோக்களாக உயர்த்த வேண்டும் என CGT சங்கம் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் 5% உயர்வு பொருளாதார ரீதியாக சாத்தியமே என CFTC சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போது தனியார் துறையில் பணியாற்றும் சுமார் 22 லட்சம் பணியாளர்கள், அதாவது மொத்த பணியாளர்களில் 12.4% இந்த குறைந்தபட்ச ஊதியத்தையே பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் சிகரெட் பெட்டிகளின் விலை மீண்டும் உயர்வுக்கு உள்ளாக உள்ளது. இந்த விலை அதிகரிப்பானது ஒவ்வொரு வகையை பொறுத்து 10% முதல் 50% வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மார்ல்போரோ ரெட் மற்றும் பிலிப் மோரிஸ் போன்ற முன்னணி வகைகளின் விலை 13 யூரோக்களை தாண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தொடர்ச்சியான விலை உயர்வு காரணமாக சிகரெட் விற்பனை பெரும் சரிவை சந்தித்துள்ளது. கடந்த 2024 நவம்பர் முதல் 2025 நவம்பர் வரையிலான ஒரு வருட காலப்பகுதியில் விற்பனை 11% வீழ்ச்சியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸில் சிகரெட் கொடுக்க மறுத்த காரணத்திற்காக மெட்ரோ ரயில் ஓட்டுநர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைக்கு இடைப்பட்ட நள்ளிரவு 2 மணியளவில் பாரிஸின் பிளேஸ் டிலா நேஷன் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பணி முடிந்து தனது சக ஊழியர்களுடன் வீட்டிற்கு செல்வதற்காக தனது வாகனத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்த 6ஆம் இலக்க மெட்ரோ ரயில் ஓட்டுநரை வழிமறித்த நபர் ஒருவர் அவரிடம் சிகரெட் கேட்டுள்ளார். ஓட்டுநர் சிகரெட் கொடுக்க மறுக்கவே ஆத்திரமடைந்த அந்த நபர் ஓட்டுநரின் வயிறு, தோள்பட்டை மற்றும் தொடைப்பகுதிகளில் சரமாரியாக கத்தியால் குத்தியுள்ளார். உடனடியாக செயல்பட்ட ராட்பி பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியவரை மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். படுகாயமடைந்த ஊழியர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பாரிஸ் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை தொடங்கியுள்ள நிலையில் இது ஒரு கொலை முயற்சி என ராட்பி தொழிற்சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
பாரிஸில் நடைபெற்ற நகைச்சுவை நடிகர் ஆரி அபிட்டானின் நிகழ்ச்சியில் பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் மனைவி பிரிஜிட் மக்ரோன் ஆகியோரால் அடுத்தடுத்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை போலிபெர்ஜர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியை முகமூடி அணிந்த 4 பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் இடைமறித்து அபிட்டான் ஒரு பாலியல் குற்றவாளி என கோஷமிட்டு அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மறுநாள் ஜனாதிபதியின் மனைவி பிரிஜிட் மக்ரான் தனது மகளுடன் அந்நிகழ்ச்சியை பார்வையிடச் சென்றிருந்தார். அப்போது மேடைக்கு பின்னால் ஆரி அபிட்டானை சந்தித்த அவர் போராட்டக்காரர்கள் குறித்து தெரிவித்த கருத்து தற்போது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. எனக்கு பயமாக இருக்கிறது என்று நடிகர் கூறியதற்கு, அந்த மோசமான நாய்க்குட்டிகள் இங்கே இருந்தால் நாங்கள் அவர்களை வெளியே எறிவோம் என்று பிரிஜிட் மக்ரோன் சிரித்தபடியே பதிலளிக்கும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. 2021 பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கு ஆளான ஆரி அபிட்டான் மீதான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட போதிலும் பெண்ணிய அமைப்புகள் அவருக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் பெண்ணியவாதிகளை அவமதிக்கும் வகையில் பிரிஜிட் மக்ரோன் பேசியதாக கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஆனால் முகமூடி அணிந்த நிகழ்ச்சியை சீர்குலைக்கும் முறையையே அவர் கண்டித்தாரே தவிர அவர்களின் நோக்கத்தை அல்ல என அவரது தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.